Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை பணியார குழம்பு வச்சுக்கலாம். நான் அதுக்கு வந்து 4 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் போல் மல்லி இலை, உப்பு, இவ்வளோ தான் போட்டிருக்கேன். இதை நம்ம பீட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு வீட்டில் அரைச்ச கறி குழம்பு தூளும் மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். மல்லி இலை, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம். தாளிக்கிறதுக்கு 2 பட்டை கிராம்பு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஒரு கல்பாசி, 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இவ்வளோ தான். இந்த முட்டையை பீட் பண்ணி நம்ம பணியார கல்லில் பணியாரம் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். நான் வந்து கல் வச்சுருக்கேன், நான் அடுப்பு பற்ற வைக்கல. முட்டை பணியாரம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம திருப்பிக்கிட்டோம். கொஞ்சம் சப்பையாக தான் இருக்குது, நல்லா பீட் பண்ணல போல இருக்குது. நான் லேசாக எப்பயும் போல் பீட் பண்ணிட்டேன். இந்த பணியாரத்துக்கு நல்லா பீட் பண்ணணும் போல இருக்குது. நீங்கள் நல்லா பீட் பண்ணிங்க. கொஞ்சம் ஆம்லேட் ஷேப்பில் தான் இருக்குது. குழம்புல போட்டால் உப்பிக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பரவாயில்ல, ரொம்ப மோசம் இல்லை. பெருசாக ஊற்றிட்டோம் போல இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். இப்போ எடுத்துக்கலாம். நம்ம முட்டை பணியார குழம்புக்கு இப்போ நம்ம பணியாரம் சுட்டாச்சு. இப்போ வந்து வானல் வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். இப்போ அது வெடிக்குது. வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நான் தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் இருக்கும். ஒரு 4 கொஞ்சமாக சின்ன பெரிய வெங்காயம், பெருஞ்சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், பட்டைத்தூள் கொஞ்சம் இருந்துச்சு, கசகசா, இதை நம்ம அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். இதை பாருங்கள். இதெல்லாம் அரைச்சிக்கலாம். எங்கள் ஊரில் பொட்டுக்கடலை போட்டு அரைப்பாங்க. இப்போல்லாம் முந்திரி போட்டு அரைக்கிறோம். அப்போ கொஞ்சம் நாங்கள் பொட்டுக்கடலை போட்டு அரைப்போம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். வந்து நம்ம மசாலா தூள், மஞ்சள் வீட்டில் அரைச்ச கறி குழம்பு தூள், மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். 3 தக்காளி, இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு 1/4 ஸ்பூன் கம்மியாக வந்து தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸு, முட்டைக்கு குருமா நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம பணியாரத்தை போட்டுக்கலாம். இதுவே ரொம்ப திக்காயிடுச்சு. நான் போய் ஃபுல்லாக போட்டுக்கிறேன். இப்போ மல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இது மாதிரி நான்வெஜ் எடுக்காத நாளில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை பணியார குழம்பு சூப்பராக இருக்கும். ஆளுக்கு ஒன்று வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.